அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பதிவுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மகிட்ட இருக்கிற ப்ராடக்ட்ஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து ஏற்கனவே நிறையா வீடியோ பதிவுகளில் போட்டிருப்போம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ப்ராப்பராக FSSI certificate வச்சு நம்ம ப்ராப்பர் லேபிள் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு இப்போ காமிக்கிறது ஒரு 10-12 ப்ராடக்ட்ஸ் தான் காமிக்கிறேன். அது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது, அடுத்த வீடியோ பதிவில் போடுறேன். ஸோ இன்றைய சூழல் இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாத தைலம், கை கால் வலி, மூட்டு வலி, பக்கவாதம், முடக்குவாதம், இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வாதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாத தைலம் வந்து பயன்படுத்தலாம், மேல் பூச்சாக பயன்படுத்தலாம். அதே போல் இது வந்து கொழுப்பு கட்டி, அடிப்பட்ட வீக்கம், ரத்தக்கட்டு, நாள்பட்ட சுகர் புண்ணு, படர்தாமரை, கை கால் வலி, இதுக்கு வந்து இதுவும் வந்து தேரையர் சித்தர் குறிப்பு இந்த சர்வ நிவாரணி தைலம் அப்படிங்கிறத பயன்படுத்தலாம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரண்டை தொக்கு. ஸோ இது வந்து நம்ம ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட்டே எடுத்துக்கலாம். ஊறுகாய்க்கு பதிலாக இந்த தொக்கை வந்து நம்ம பயன்படுத்தலாம். தயிர் சாதத்துக்கு இல்லாட்டி சாப்பாடு சைடிஷ்ஷாக வந்து நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா நான் இதிலே போட்டிருப்பேன். கை கால் வலி, மூட்டை வலி, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்களும் இதை சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கூந்தல் தைலம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு புழுவெட்டு, பொடுகு, முடி கொட்டுறது, முடி வெடிக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மிக அற்புதமான வேலை செய்யக்கூடிய நம்ம மூலிகை கூந்தல் தைலம் நிறைய பேருக்கு கிட்டத்தட்ட ஒரு 300-400 பேருக்கு மேலே வந்து ரெகுலராக வாடிக்கையாளராக வாங்கவங்க இருக்காங்க. ஸோ இது வந்து இதுவும் ஒரு ப்ராடக்ட்ஸு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முளைக்கட்டிய சத்து மாவு கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட தானியங்கள், நவதானியங்கள் எல்லாமே போட்டு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுவும் வந்து நல்லா போயிட்டுருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செங்குமரி மணப்பாகு, சிகப்பு கற்றாழையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மணப்பாகு செஞ்சு போடுறோம். இதனை பற்றின வீடியோவும் நம்ம நிறையா வீடியோ பதிவு போட்டிருக்கோம். கற்றாழையிலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் சொன்ன சிகப்பு கற்றாழை, செங்குமரி அப்படிங்கிற சொல்கிறது. இந்த கற்றாழையில் வந்து நம்ம ஒரு ஜாம் மாதிரி செஞ்சுருக்கோம், மணப்பாகு மாதிரி. ஸோ இது வந்து பெண்களுக்கான வெள்ளைப்பாடு, உடல் சூடு, அதே போல் அல்சரு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு உயிரணுக்கள் அதிகப்படுத்துறது, ஸோ பெண்களுக்கான சூட்டை கம்மி பண்ணுறது, நீர்க்கட்டி பிரச்சனை, நார்க்கட்டி பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே வந்து இந்த செங்குமரி மணப்பாகு பயன்படுத்தலாம். அது போக குல்கந்து, பன்னீர் ரோஜா குல்கந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பியூராக வந்து பன்னீர் ரோஸு, தேன், வெள்ளரி விதை, பூசணி விதை, இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் நம்ம பண்ணுறோம். ஸோ இதுவும் வந்து நிறைய பேர் கொடுத்துட்ருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நாவல் மணப்பாகு. நாவல் மணப்பாகு வந்து பார்த்திங்கன்னா சீசனுக்கு மட்டும்தான் நம்ம செய்ய முடியும், எல்லா டைம்லையும் செய்ய முடியாது. இந்த நாவல் மணப்பாகு வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே சாப்பிட்லாம். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கலாம். சுகர் பேஷண்ட்டு, பிபி உள்ளவங்க, லோ பிபி உள்ளவங்க, இது எல்லாமே எடுத்துக்கலாம். இவங்க தான் சாப்பிட்ணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட்ரி தான், மருந்து கிடையாது. அதே போல் செம்பருத்தி மணப்பாகு, செம்பருத்தி பூவில் மணப்பாகு அதே மாதிரி போட்டிருக்கோம். இது எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். வெயிட் லாஸ், அதாவது வெயிட் இன்க்ரீஸ் பண்ணுறவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு வெயிட் கம்மியாக இருக்காங்க, உடல் மெலிஞ்சிருக்கு, அந்த மாதிரி நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த செம்பருத்தி மணப்பாகு கொடுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா விழுதி தைலம். விழுதி தைலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெண்களுக்கான கருத்தடை இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா. பெண்களுக்கு ஒரு சிலருக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும். அதே போல் அவங்களுக்கு வந்து பெயின் டெலிவரி, அதாவது அந்த இது பீரியட்ஸ் ஆகும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வலி அதிகமாக இருக்கும். கருமுட்டை அந்த இது பார்த்திங்கன்னா சிலருக்கு தங்கவே தங்காது. மென்சஸ் ஆகிற டைமில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வலி அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பெண்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ இந்த விழுதி தைலத்தை வந்து உள்மருந்தாக எடுத்துக்கிட்டு வரலாம். ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இதை பற்றின வீடியோவும் நான் போட்டிருப்பேன். அதே போல் ஆதண்ட தைலம். ஆதண்ட தைலம் வந்து பார்த்திங்கன்னா ஒற்றை தலைவலி, பீனிசம், சைனஸு அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆதண்ட தைலம் வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் நம்ம செஞ்சு கொடுப்போம். வேணுங்கிறவங்க வந்து கீழே இருக்கிற காண்டாக்ட் நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.